வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ரஷ்ய உக்ரைன் போருக்கு சென்ற இலங்கையர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். ரஷ்யா உக்ரைன் போருக்கு சென்ற பல இலங்கை படையினர் தற்பொழுது உயிருடன் இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவிக்கின்றார். ரஷ்யா வாடகை படையில் இணைந்து கொண்ட 40 இலங்கை படையினரின் அதிக எண்ணிக்கையானவர்கள் உயிரிழந்து விட்டனர். இராணுவம், போலீஸ் என்பவற்றிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொண்ட இவர்கள் ரஷ்ய உக்ரைன் போரில் இணைந்து கொண்டனர். 20 லட்சம் ரூபாய் மாத சம்பளம் வழங்குவதாக கூறி குடியரவு திணைக்களத்துக்கு லஞ்சம் வழங்கி இவ்வாறு இலங்கை படையினர் ரஷ்ய உக்ரைன் போருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இராணுவ பின்வரிசை சேவைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட படையினர் முன்னரங்க போரில் ஈடுபட்டுள்ளனர். ரஷ்யாவின் வாக்னர் கூலிப்படைக்கு விற்பனை செய்யப்பட்ட இலங்கையின் முன்னாள் படை அதிகாரி ஒருவரின் குரல் பதிவு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அங்கிருந்து தப்பியவர்கள் ரஷ்யாவுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவுக்கு வேலைக்காக அனுப்பி வைப்பதாக கூறினால் அந்த மோசடியில் சிக்க வேண்டாம், மக்களிடம் உருக்கமாக வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர். 2 தேசிய அடையாள அட்டைகள் தயாரிக்க முயன்றதாக போலியான ஆவணங்கள் சமர்ப்பித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் தேடுகின்றனர். ஆட்பதிவு திணைக்களம் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் இவ்வாறு போலீஸ் திணைக்களம் விசேட ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். ஆட்பதிவு திணைக்களம் செய்த முறைப்பாடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை ஆரம்பம். அதன் அடிப்படையில் போலியான ஆவணத்தை ஆட்பதிவு திணைக்களத்தில் சமர்ப்பித்துள்ளார். நீர்கொழும்பு வெள்ள வீதியைச் சேர்ந்த வலங்க ரஸ்மி என்பவரை இவர் குற்றச்சாட்டை எதிர்கொள்கின்றார். சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்கு அவரின் புகைப்படத்தை நாங்கள் வெளியிட்டுள்ளோம். சந்தேக நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் பொதுமக்களிடம் வேண்டி நிற்கின்றது. 2 போலியான கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தவும், 2 போலியான ஆட்பதிவு பதிவுகளை மேற்கொள்ளவும் இவ்வாறு பதிவுகளை மேற்கொண்டிருப்பதாக அறிய முடிகின்றது. இவர் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என்று போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். புத்தளம் கிணற்றில் வீசப்பட்ட குழந்தை விசாரணையில் அதிர்ச்சி தகவல். புத்தளம் கற்பட்டி கன்கன்குடா பகுதியில் இருக்கும் வீட்டின் கிணற்றில் வீசப்பட்ட 2.5 மாத குழந்தையின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. பாத்திமா சைமா என்ற பெண் குழந்தைக்கு இவ்வாறு மீட்கப்பட்டிருந்தது. அதிகாலை பிரதேச மக்கள் வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விஜயம் செய்த கற்பிட்டி போலீசாரும் போலீஸ் தடவியல் பிரிவினரும் விசாரணையை முன்னெடுத்தனர். வறுமையினால் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் அடிக்கடி ஏற்பட்டு வந்த தகராறு காரணமாக தாய் தனது குழந்தையை இவ்வாறு கிணற்றில் வீசியிருக்கின்றார் என்று முதல்கட்ட விசாரணை சொல்கின்றது. சம்பவ இடத்துக்கு விஜயம் செய்த புத்தளம் மாவட்ட மேலதிக நீதவான் விசாரணையை முன்னெடுத்து வரும் அதேவேளை சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் தள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறும் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்.
இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 32 வயதுடைய குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் இருக்கும் வங்கிகளில் கடன் பெற்றவர்களுக்கான விசேட தகவல். கடன் பெறுநர்களால் மீளச் செலுத்தாமல் தவறவிடப்பட்ட கடன்களை அறவிடும் வகையில் அந்த கடனுக்கு பிணை பொறுப்பாக வங்கி ஈடு வைக்கப்பட்ட ஏதேனும் ஆதனத்தை பகிரங்க ஏல விற்பனை மூலம் விற்பனை செய்வதற்கு வங்கியினால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. அரசாங்க நிதி பற்றிய குழு அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டிசில்வா தலைமையில் அண்மையில் இதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பின்னர் இது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படும். சட்டத்தின் கீழ் வங்கிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டுள்ள அனைத்து தரப்பினரும் வங்கிகளுடன் கலந்துரையாடுவதற்கு நியாயமான சந்தர்ப்பம் வழங்குமாறும் பரிந்துரை வழங்கியிருக்கிறார். விசேடமாக நுண், சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்கள் இந்த சட்டத்தின் கீழ் கடன்களை பெற்றுள்ள முறைமை இவ்வாறு வகைப்படுத்தப்படுகின்றது. அத்துடன் 2020ஆம் ஆண்டு மற்றும் 2021ஆம் ஆண்டு மற்றும் 2022 ஆகிய வைரஸின் தாக்கம் காரணமாக பொருளாதார வீழ்ச்சி நிலம்பிய வேளையில் விசேட காலப்பகுதியில் ஒப்பீட்டு ரீதியில் ஏனைய காலப்பகுதிகளில் சட்ட நடைமுறைப்படுத்தல் தொடர்பில் தரவுகளை வழங்குமாறும் அதிகாரிகளுக்கு வினவியிருக்கின்றார். சமூக வலைத்தள விளம்பரத்தை நம்பி வேலைக்கு சென்ற இளம் யுவதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மாத்தறை பகுதியில் மசாஜ் நிலையம் ஒன்றில் வேலைவாய்ப்பு உள்ளதாக சமூக வலைத்தளங்களில் காணப்பட்ட விளம்பரங்களை நம்பி யுவதி மசாஜ் நிலையத்துக்கு வந்தபோது மேலாளரால் துன்புறுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று உட்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த யுவதி மேலாளருக்கு பயந்து போலீசில் முறைப்பாடு செய்யவில்லை என்றால் முகாமையாளர் அவரை வெளியில் செல்ல விடாமல் அங்கேயே பூட்டி வைத்துள்ளதாகவும் அறிய முடிகிறது. இந்த தகவல்களின் அடிப்படையில் விசேட போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். மசாஜ் நிலைய உரிமையாளர் போல் நடித்து யுவதியுடன் சென்ற உண்மையான உரிமையாளர் இல்லை என்றும் யுவதிக்கு அங்கு அடையாளம் காட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் யுவதியின் தலைக்கால் கழுத்தில் காயங்கள் இருப்பது அறிய முடிகின்றது. இதற்கிடையில் கடந்த 17ஆம் தேதி தொடக்கம் 21ஆம் தேதி வரை யுவதி பலமுறை தகாத முறைக்கு உட்படுத்தி பல்வேறு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டுமாறு அடித்து துன்புறுத்தியமையும் கண்டுபிடிக்கப்படுகின்றது. மசாஜ் நிலைய முகாமையாளரை போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு கூறிய நிலையில் நிலவரப்படி சந்தேக நபர் போலீஸ் நிலையத்துக்கு வரவில்லை என்றும் அறிய முடிகின்றது. சமூக வலைத்தள விளம்பரங்களில் சிக்கி இளைஞர்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் வழக்கு அதிகம் என்பதுடன் பெரியவர்கள் இது தொடர்பில் விசேடமாக கவனத்தில் இருக்குமாறும் போலீஸ் தலைமையகம் வேண்டுகோள் வைக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியை சிலர் குழி தோண்டி புதைக்க சிலர் முயற்சிக்கின்றனர். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தத்தை வெற்றியடை செய்து நாட்டின் பொருளாதார நிலைமைகளை பாதுகாக்க அரசாங்கத்துடன் உடன்படிக்கை செய்து கொள்ள முன்வருமாறு ஐக்கிய மக்கள் சக்தி JVP உட்பட அரசியல் கட்சிகளிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை வழங்கியிருக்கின்றார். மீண்டும் வீழாத பெருமைமிகு நாடு என்றென்றும் துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் தொடர்புள்ள அமைப்புகளின் உறுப்பினர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருந்தொகையான ஆட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஐக்கிய தேசிய கட்சி முடிவடைந்து விட்டதாக தெரிவித்து கட்சியை சிலர் புதைத்து விட்டனர். நாட்டில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள ஜனநாயகம் பொருளாதார மறுமலர்ச்சியை இன்று நாடு பூராக நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளையும் எடுத்து காட்டுகின்றது. நாட்டில் வலுவான ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்கி இளைஞர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை வழங்கும் திட்டம் ஒன்றை முன்வைப்பது எனது நோக்கம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 200 ரூபா, கனேடியன் டாலர் 222 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 325 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 224 ரூபா, ஸ்டேலிங் பவுன் 380 ரூபா, சுவிஸ் பிராங்க் 334 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 301 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 787 ரூபா, குவைத் தினார் 964 ரூபா, ஓமான் ரியால் 770 ரூபா, கட்டார் ரியால் 81 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 79 ரூபா, ஐக்கிய ராச்சியம் திர்ஹாம் 80 ரூபா. வவுனியாவில் கணவனும் மனைவியும் சடலங்களாக மீட்பு. வவுனியா நெடுங்கேணி கிரிசுட்டான் பகுதியொன்றில் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். வீட்டில் வசித்து வந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 47 வயதுடைய வேதநாயகம் லோகநாதன் என்பவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதேவேளை அவருடைய மனைவியான 37 வயதுடைய லோகநாதன் பரமேஸ்வரி என்பவர் அயலில் இருக்கும் வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். தற்கொலை செய்து வந்த நிலையில் அவர் நஞ்சறிந்தே தற்கொலை செய்திருக்கலாம் என்றும் அண்மைக்காலமாக கணவனுக்கும் மனைவியும் பிரிந்து வாழ்ந்த நிலையில் போலீசாரின் ஆரம்பக்கட்ட விசாரணையும் மற்றும் ஊர் மக்களும் கருத்து வெளியிட்டுள்ளனர். இருவரின் சடலங்களும் வவுனியா பொது வைத்தியசாலையில் கொண்டுவரப்பட்டிருப்பதுடன் மேலதிக பரிசோதனைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இடையில் ஊர் மக்களின் கருத்துக்களின் அடிப்படையில் வவுனியாவில் நடந்த பயங்கரம் தொடர்பாக வவுனியா நெடுங்கேணி பகுதியில் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார் வெட்டுக்காயங்களுடன். கணவனின் சடலத்தை பார்த்ததும் மனைவியும் நஞ்சருந்தி உயிர் மாய்த்துள்ளதாக அறிய முடிகின்றது. கிரிசுட்டான் பகுதியில் அரைக்கு மாலை ஒன்றை நடத்தி வந்த ஒருவரே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அரைக்கு மாலைக்கு அண்மையில் அவர்களின் வீடொன்றில் அவரது சடலம் காணப்பட்டது. இன்று மதியம் தகவல் அறிந்து அங்கு சென்ற மனைவி சடலத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார். உடனடியாக வீட்டுக்கு சென்ற அவர் நஞ்சருந்தியுள்ளார். அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது வழியில் உயிரிழந்திருக்கிறார். வேதராணியம் லோகநாதன், லோகநாதன் பரமேஸ்வரி ஆகியோரை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றனர். இவர்களுக்கு 3 பிள்ளைகள் உள்ளனர். லோகநாதனின் சடலம் காணப்பட்ட வீட்டின் மலசல குழியும் உடைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருப்பதுடன் சடலத்தை மறைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக சந்தேகம் வெளியிடப்படுகின்றது. தங்கத்தின் விலையில் பதிவாகும் மாற்றம். இலங்கையில் 22 கரட் தங்கப்பவுன் ஒன்றின் விலை 1,77,050 ரூபா. இலங்கையில் அண்மையில் தங்கத்தின் விலையில் எதிர்பாராத அளவுக்கு அதிகரிப்பு பதிவாகி இருப்பதுடன் 2 லட்சத்தையும் தொட்டிருந்தது. இந்த நிலையில் சடுதியாக வீழ்ச்சியை சந்தித்து வருகின்றது தங்கத்தின் விலைகள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் 24 கரட் 8 கிராம் தங்கப்பவுன் ஒன்றின் விலை 1,93,100 ரூபா. இதேவேளை 22 கரட் 8 கிராம் பவுனொன்றின் விலை 1,77,050 ரூபா. 21 கரட் 8 கிராம் தங்கப்பவுன் ஒன்றின் விலை 1,69,000 ரூபா. 2024ஆம் ஆண்டு பத்திரிகை சுதந்திரத்துக்கான குறியீட்டில் இலங்கைக்கு 150வது இடம். 2024ஆம் ஆண்டுக்கான பத்திரிகை சுதந்திரம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் தரவரிசை பட்டியலில் இலங்கைக்கு 150வது இடம் கிடைத்திருக்கின்றது. இலங்கை பத்திரிகை சுதந்திர விடயங்கள் 2009ஆம் ஆண்டு வரை அந்த நாட்டில் காணப்பட்ட உள்நாட்டு யுத்தத்துடன் தொடர்புடையாக காணப்படுகின்றன. எல்லையற்ற செய்தியாளர் அமைப்பின் தமிழர் கிளர்ச்சி ஒடுக்கப்பட்ட வேளை பல பத்திரிகைகளுக்கு எதிராக இடம்பெற்ற இன்னமும் தண்டிக்கப்படாத வன்முறை குற்றங்களுக்கும் பத்திரிகை சுதந்திரக்கும் தொடர்பு இருப்பதாக அறிய முடிகிறது. ஊடகத்துறையில் பன்முகத்தன்மை இன்மை, ஊடகத்துறை அரசியல் உயர்குலாத்தினை சார்ந்துள்ளமை போன்றவற்றின் காரணமாக 22 மில்லியன் மக்கள் வசிக்கும் இலங்கையில் இதழியல் துறையில், பத்திரிகை துறையில் இன்னமும் ஆபத்து இருக்கின்றது. கடந்த 2 தசாப்தங்களாக ஊடகத் தொழில்துறையில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகம். காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியல்கள் இன்னும் அதிகம். பத்திரிகைகள் இன்னும் இராணுவத்தினரின் கெடுபிடியிலும் போலீசாரின் கெடுபிடியிலும் மட்டுமே அவர்கள் பயணத்தை மேற்கொண்ட வண்ணம் இருக்கின்றனர், துன்புறுத்தப்படுகின்றனர். உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இன்று கூட தடை இருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இந்தியா இலங்கை கப்பல் சேவை நாகப்பட்டின துறைமுக பயன்பாட்டுக்காகவும் கட்டணத்துக்கும் இந்திய அரசாங்கம் மானியம். கப்பல் சேவை தனியார் நிறுவனத்தின் முகாமையாளர் கருத்து. காங்கேசன்துறை மற்றும் இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவை எதிர்வரும் 13ஆம் தேதி மீள ஆரம்பிக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. 40 ஆண்டுகளின் பின்னர் இந்தியா இலங்கை இடையில் பயணிகள் கப்பல் சேவை மீள ஆரம்பிக்கும் வகையில் நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அக்டோபர் 14ஆம் தேதி ஆரம்பித்து வைத்திருந்தார். 180 பயணிகள் பயணிப்பதற்கான வசதிகள் கொண்ட இந்த கப்பலில் பயணிப்பதற்கு இருவழி கட்டண வரிகள் உள்ளடக்கப்பட்டு 34,200 ரூபா, இந்திய ரூபாவில் 8,400 ரூபா. கப்பலில் பயணிக்கும் பயணி ஒருவர் 60 கிலோகிராம் எடையிருக்கும் பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். பொதியொன்றின் எடை 20 கிலோகிராமுக்கு உட்பட்டதாக அமைய வேண்டியது வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கப்பலின் மேற்தளத்தில் கடற்பரப்பினை பார்த்து ரசித்து செல்லும் வகையில் பிரீமியர் ஆசன ஒதுக்கீட்டுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இது விசேட அதிதிகள், சுற்றுலா பயணிகள் மையப்படுத்தியதாக இருக்கின்றது. இந்த கப்பல் சேவையானது காலம் தாழ்த்தப்பட்டமைக்கு பல காரணங்கள் உண்டு. எனினும் அத்தகைய பயணிகள் பயணத்தொகையுடன் இணைக்கின்ற போது அது மேலும் அதிகரிப்புக்கான நிலைமையே காணப்படுகிறது. இதனால் இந்திய மத்திய அரசாங்கத்தின் விசேட கவனத்தில் கொண்டு வந்து செல்லப்பட்டதை அடுத்து கொழும்பில் இருக்கும் இந்திய தூதுவர் அவதானிப்புகளும் அமைவாக நாகப்பட்டினம் துறைமுக பயன்பாட்டுக்கான கட்டணத்தை மத்திய அரசாங்கம் மானியம் வழங்க தீர்மானம் மேற்கொண்டனர்.
அந்த வகையில் மாதந்தோறும் 72 லட்சம் ரூபாய் துறைமுக பயன்பாட்டுக்கு கட்டணமாக மத்திய அரசாங்கம் 12 மாதங்களுக்கு தமிழக அரசாங்கத்துக்கு வழங்க இருக்கிறது. அந்த வகையில் மத்திய அரசாங்கத்தின் செயற்பாட்டின் அடிப்படையில் தற்போது கப்பல் சேவை சாத்தியமாக இருக்கிறது. அதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு விசேடமாக எமது நிறுவனம் நன்றிகளை தெரிவிப்பதாக யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அதனுடைய முகாமையாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கையில் விசா கட்டணங்கள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுக்கள். ஆசிய பிராந்திய வலயத்தில் விசா கட்டணம் மிகவும் அதிகமான நாடாக இலங்கை இருக்கின்றது. சுற்றுலாத்துறை சார் அமைப்புகள் இந்த விடயத்தை விசேட கவனத்தில் கொண்டு செயற்படுகின்றன. தாய்லாந்து, வியட்நாம் உட்பட ஏனைய பல ஆசிய நாடுகளை விட இலங்கையில் விசா கட்டணங்கள் அதிகரிப்போம். இதனால் சுற்றுலாத்துறைக்கு பெரும் பாதிப்பு ஏற்படக்கூடும். இந்த விடயம் தொடர்பில் சுற்றுலா தொழில்துறையில் ஈடுபட்டு வரும் பல்வேறு தரப்புகள் கூட்டாக இணைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். சுற்றுலா பயணிகளுக்கு இலகுவானதும் போட்டித்தன்மை மிக்கதுமான விசா முறை ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறு கோரிக்கை விடுகின்றனர். கடந்த காலங்களில் காணப்பட்ட எலக்ட்ரானிக் டிராவல் முறை போன்றதொரு இலகுவான சுற்றுலா விசா பெறும் முறைமையை மீண்டும் அறிமுகம் செய்யுமாறு கோரப்படுகின்றது. இந்த ஆண்டில் சுமார் 2.5 மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கும் இந்த நிலைமையில் நாட்டின் பொருளாதாரத்துக்கு நன்மை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் விசா முறையில் நிலவும் குளறுபடிகள், விலை அதிகரிப்பு போன்றன சுற்றுலா பயணிகளின் வருகைக்கு இடையூறாக அமைகின்றது. ஆகவே சுற்றுலா பயணி ஒருவரின் விசா கட்டணம் $100 வரையிலும் உயர்த்தப்பட்டுள்ளதனால் 4 பேரை கொண்ட குடும்பம் ஒன்று விசா பெற்றுக்கொள்ள $400 செலவிட வேண்டி இருக்கிறது. விசா நடைமுறையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் சுற்றுலாத்துறைக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். சுற்றுலாத்துறை சார் தொழில்கள் ஈடுபட்டு வரும் பல்வேறு அமைப்புகள் கூட்டாக இணைந்து இந்த கடிதத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. செங்கடலில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தினால் இலங்கைக்கு கிடைத்த நன்மைகள். கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் செயற்பாட்டின் பிரதான பங்குதாரர்கள் ஒருவராக இலங்கை துறைமுக அதிகார சபை செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இலங்கை துறைமுக அதிகார சபை இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் 5,82,403 கொள்கலன்கள் கையாண்டிருப்பதாக அறிய முடிகின்றது. செங்கடலை சூழவுள்ள மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் போர் அபாயம் காரணமாக கொழும்பு துறைமுகத்தின் கொள்கலன் இயக்கத்தின் திறன் குறுகிய கால அதிகரிப்பு வழிவகுத்திருப்பதாக இலங்கை துறைமுக அதிகார சபை கருத்து வெளியிட்டுள்ளனர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இயங்கும் சில முக்கிய கப்பல் வலையமைப்புகள் போர் அபாய வலயத்தில் அமைந்துள்ள செங்கடல் சுயஸ் கால்வாய் தவிர்த்து தமது கொள்கலன்களை மாற்றியமைக்க கொழும்பு துறைமுகத்தை தெரிவு செய்துள்ளதாக ஆய்வாளர்களும் கருத்து வெளியிட்டுள்ளனர். எந்த ஒரு உலகளாவிய சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் திறன் கொழும்பு துறைமுகத்துக்கு இருப்பதனால் இந்த நிலைமையை நிர்வகிப்பதன் மூலம் அதன் நன்மைகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற அதிகார சபையின் தலைவர் கருத்து வெளியிட்டுள்ளார். நன்றி.